Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. அதாவது பூஜை பாத்திரம் எல்லாமே துலக்கி வச்சாச்சு, சுவாமி படம்லாம் தொடச்சி வச்சுருக்கேன். பூஜை ஷெல்ஃபெல்லாம் நல்லா க்ளீனிங் வேலை முடிஞ்சிடுத்துங்க. இனிமேல் தான் காலையிலையும் சாப்பிடல. இப்போ ஒரே சிம்பிளாக ஒரு லன்ச் தான் பண்ண போகிறேன். bread இருந்தது, wheat bread தான் எடுத்திருக்கேன். wheat bread பிரியாணியும் சோயா சங்கு ஃப்ரையும் தான் பண்ண போகிறேன். சோயா சங்கை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அது இருக்கட்டும். இங்கே பார்க்க பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன், bread எடுத்திருக்கேன், wheat bread, கோதுமை, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா பொடி. கொஞ்சமாக புதினா பொடி போட்டு, புதினா இல்லாததால் நம்ம பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, ட்ரை பண்ணி அந்த புதினா பொடி போட்டால் போதும். இது ஒன் பாட் ரைஸ் மாதிரி தாங்க பண்ண போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து பட்டர் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக பட்டர் விட்டு எல்லாத்தையுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒன் பாட் ரைஸ் தான் இது. அப்படியே லைட்டாக நீங்கள் வந்து அப்படியே திருப்பி போட்டால் போதும். ஜஸ்ட்டு ஒரு முறுமுறுன்னு ஆனால் போதும். ஒன்று கொஞ்சம் வந்து நம்ம அந்த இதோடையே சேர்த்து வேக வச்சுட்டு போகிறோம். கொஞ்சம் எடுத்து மேலாக தூவுறதுக்கு இந்த பக்கம் குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். ரொம்ப எளிய முறையில் தான் செய்கிறேன். ஒரு பட்டை, briyani இலை, ஒரு ஏலக்காய், அதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை தேவையில்லை இதுக்கு. இப்போது அது நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். பச்சை மிளகாய் பச்சை மிளகா வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கி வரட்டும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருக்குங்க. இப்போ நம்ம தக்காளி, ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு கப் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி ஸ்மாஷ் ஆகிற மாதிரி நல்லா வதங்கிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கலாம்.
நான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப்பில் தாங்க எடுத்தேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று ரெண்டு போதும். இதோட கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம், போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் நம்ம இந்த bread துண்டுகள் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் ஒரு அஞ்சாறு துண்டு போடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம சோயா சங்கு வறுவலை பார்த்துக்கலாங்க. அதுக்கு வந்து சிக்கன் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அதோட தனி மிளகாய்த்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம த இல்லைன்னா வெறும் தனி மிளகாய்த்தூள் போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் இது. இப்போ எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்து சேர்த்துருக்கேன். இன்னும் கூட தண்ணி இருந்ததுன்னா கூட நீங்கள் பிழிஞ்சிக்கோங்க. நல்லா வெந்நீரில் போட்டு ஒரு நாலு அலம்பு அலம்பு எடுத்திருக்கேங்க. வெந்நீர்லேருந்து வடிகட்டி, இல்லைன்னா அந்த ஸ்மெல் வரும் உங்களுக்கு. சேர்த்தாச்சு. இப்போது இந்த தூள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சரிங்க, தேவையான அளவு உப்பு. லெமன் இருந்தால் லெமன் பிழிங்க, இல்லைன்னா கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தயிர் விட்டுருக்கேன். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் எண்ணெயில் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம இந்த ஊற வச்ச சோயா சங்கை சேர்த்துக்கலாம். நல்லா மூறு மூறுன்னு பொரிச்சு எடுக்கணும். அது நல்லா பொரியட்டும். குக்கர் சவுண்டு கொடுத்தாச்சு, நான் இறக்கிட்டேன். இது லைட்டாக ஏற்றி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப காஞ்சிடுச்சு, அதனால் நான் இறக்கி விட்டேன். நல்லா முறு முறுன்னு ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். வேகட்டும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு வெந்தாச்சு. எடுக்கும்போது அடுப்பை சிம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து இது போடும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா வடித்து எடுத்துக்கோங்க.
மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்த இடம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுது. பாருங்கள், சூப்பராக பிரட் briyani ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம லைட்டாக கலரி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது பிரட் பிரியாணிக்கு மேலே அந்த ப்ரெட்டை தூவிக்கலாம். நல்லா இந்த bread வந்து கிறிஸ்பியாகவே இருக்கும், அதனால் கொஞ்சம் தூவிக்கோங்க. இப்போது சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா பிரட் briyani சுட சுட. இப்போது வெங்காயம் ரைத்தா வச்சுக்கலாம். அப்புறம் soya chunk. அவ்வளோதாங்க. அவ்வளோதான். சுட சுட சீரக சம்பா wheat bread பிரியாணியும் சோயா சங்க் வறுவல் வெங்காய பச்சடி ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.